Nitharshanam சேனலுக்கு வணக்கங்க. நம்ம இன்னைக்கு எங்கள் ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் வத்ராயிருப்புக்கு அருகாமையில் இருக்கிற ஊர். நான் எங்களுக்கு வந்து இந்த இந்த சீசனில் மார்கழி தை சீசனில் மொச்சிக்காய் வரும். எங்கள் ஊர் மொச்சி தான் ரொம்ப ருசியான மொச்சின்று பேர். நான் இன்னைக்கு அதில் ஒரு டிஷ் உங்களுக்கு பண்ண போகிறேன். எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், நான் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேங்க. பாருங்க, கடுகு போட்டுக்கலாம். சீரகம் போட்டிருக்கோங்க, பெருஞ்சீரகம். இந்த பாருங்க, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போட்டிருக்கோம். பாருங்க, சின்ன வெங்காயம் போட போகிறோம். தக்காளி போடுறோங்க. இந்த பாருங்க, மொச்சி உரிச்சி வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, அதையும் இதில் நம்ம போட்டுடலாம். இது பச்சை மொச்சி தாங்க, அதனால சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சும்மாவே வேக வச்சுக்கலாம். குக்கர்லாம் வேக வைக்கணுன்றது ஒன்றுமே இல்லை. இப்போ நான் வந்து இதில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்ற போகிறேன். இது வேகட்டும். இதுக்கு வந்து இந்த தேங்காய் இதெல்லாம் கொஞ்சம் அரைச்சி போடணும், அதை நான் காமிக்கிறேன். இதில் வந்து தேங்காய் போடுறோங்க அரைக்கிறதுக்கு. தேங்காய் போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம். காரம் போதும், அதனால் மிளகா கொஞ்சம் தான் போடுறேன். மிளகா பொடி, மஞ்சள் பொடி, அவ்வளோதான். இதை போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இப்போது நம்ம தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி கொண்டு வந்தோம் இல்லையா, அதை இப்போ இதில் போட்டுடலாம். கிட்டத்தட்ட வெந்துருச்சு. இப்போ இதையும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லா மசாலாவும் போட்டுட்டோம், உப்பு போட்டுட்டோம், கிட்டத்தட்ட மொச்சியும் வெந்துருச்சு. நம்ம இப்போ போட்டிருக்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம கிண்ணத்தில் எடுத்துடலாம்.
ஆமாங்க, இந்த மொச்சை மொச்சி பருப்பு குழம்பு இது வந்து குழம்புன்னு வச்சுக்கலாம், கிரேவின்னு வச்சுக்கலாம். இதை நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். பச்சை மொச்சனால பாருங்கள் வெந்துருச்சு, நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு, எல்லாமே நல்லா ஆயிடுச்சு. இப்போ நான் கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிட்டு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த இந்த எங்கள் பகுதியில் எங்கள் ஊரில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மொச்சியை அவிச்சு சாப்பிடுவாங்க, மொச்சியை குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, மொச்சி காயை அப்படியே உப்பு போட்டு அவிச்சிட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெண்டு மாதத்துக்கு இதுதாங்க, இதே வேலையாக தான் இருப்போம். அது அப்படி நல்லாவும் இருக்கும். நல்லா எத்தனை வாட்டி டெய்லி சாப்பிட்டாலும் சலிக்காத. ம் நல்லா வந்துருச்சுங்க. உப்பு எல்லாம் நல்லா சரியாக இருக்குது. ஓகேங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கங்க.